ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ କହୁଛି ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டு வேலை வந்து எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்ன சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். சாரி, 2 நாளாக வீடியோ போடாதனால. இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை வந்துட்டு இருந்துச்சு நேற்றும். இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல. காலையில் மட்டும் மழை பெஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பெய்யல. ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன் நான் வந்து 2 நாளாக வீடியோ போடல அப்படின்னா, எனக்கு சுத்தமாக உடம்பு சரியில்லாமல் ஃபீவர் வந்துட்டு இருந்துச்சு. நேற்று ஈவினிங்க்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் க்யூர் ஆச்சு. இப்போ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. காலையிலே வந்து செங்கலுக்கு வந்து வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து தண்ணி விடுறதுனாலையோ என்னன்னு தெரில, காலையிலே 5:30 மணிக்கு எந்திரிச்சிடறேன்னா, எந்திரிச்ச உடனே வந்து போய் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வேலை பார்க்குறேன். தினமும் அந்த வேலை பார்க்குறதுனாலையோ என்னன்னு தெரில, அதுக்கப்புறம் வந்து திருப்பி 5:30 மணிக்கே வந்து ஒரு நாள் தலை குளிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணதுனால ஃபீவர் வந்து ரொம்ப வந்து முடியாமல் போயிட்டு இருந்துச்சு. நேற்று இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் நான் படுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ அதனால தான் என்னால் 2 நாளாக வீடியோ போட முடியல. சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்னால் சுத்தமாக ஃபோனே வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு சுச்சுவேஷனில் இருந்தேன். நேற்று ஈவினிங்க்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் நல்லா ஆனேன். நல்லா ஆனதுக்கப்புறம் மாமியார் வந்து இன்றைக்கி போவாங்கன்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு வந்து புடவை எடுத்திருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஃபால்ஸ் போட்டு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிவிட்டு கொடுத்துட்டேன். மாமியாரும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்க. இதுக்கு வந்து எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு இது மட்டும்தான், ரவுண்ட் நெக் மட்டும்தான் வச்சு பாருங்கள், வெறும் ரவுண்ட் நெக்கு தான் வச்சு கொடுத்துருக்கேன். ப்ளவுஸ் வந்து கலர் இப்படி தான் இருக்குது. பட் வீடியோவில் வந்து வேறு கலரில் தெரியுது. டைரெக்டில் பார்க்கும்போது கருப்பும் வந்து ஒரு மாதிரி மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ஒரு ரெட்டும் கருப்பு பிளாக்காக இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பிளாக் ஷேடில் இருக்கு. ஆனால் பாருங்க, இப்போ இருக்குது பார்த்தீங்களா ஷேடு, அதுதான் கரெக்டு. பாருங்க, குட்டி பையன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. தானே ஆயிலு, ஹாய். இங்கே பாருங்க, ஹாய்க்கா.
କାଦୁଅ, କାଦୁଅ, କାଦୁଅ।
ஹாய் சொல்லு. ଟିକେ କହ, ଟିକେ କହୁନୁ। மம்மி ஹாய் சொல்லுங்க மம்மி.
ஹாய் சொல்லுங்க।
சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப
ଚପଲ ପିନ୍ଧି ଯିବା, ଚପଲ ପିନ୍ଧି।
என்னாச்சு, என்னாச்சு சாமி இன்னைக்கு? ஆண்டி கிட்ட பேச மாட்டியா?
ଚପଲ ପିନ୍ଧ।
பாருங்க பாருங்க.
ଚପଲ ପିନ୍ଧିବା ଯିବା। ଏ କମା।
ஐயோ.
ନାଇଁ, ଚପଲ ପିନ୍ଧି ଯିବା।
இந்த செருப்பு போடு.
ନା, ମୁଁ ଆଉ କହିବିନି କିଛି। ହେଲେ ତୋର ଚପଲ ସାରା କାଦୁଅ
என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கான்ல, அதனால நீ பேச பேசாதா அப்படின்றான்.
ପିମ୍ପୁଡ଼ି ଦେଖି।
எறும்பெல்லாம் கடிச்சு.
ପିମ୍ପୁଡ଼ି ଦେଖି, ଛାଡ଼ି ଦେଖି। ଆଉ ନାହିଁ, ଆଉ ନାହିଁ, ଆଉ ନାହିଁ, ଆଉ ନାହିଁ।
ଏଠି ପଳେଇ, ଏଠି ପଳେଇ, ଆଡ଼କୁ ପଳେଇ, ଆଡ଼କୁ ପଳେଇ। ଲୋ, ମୋ ପୁଅକୁ ପିମ୍ପୁଡ଼ି କାମୁଡ଼ିଲା।
தொடர்ந்து ஒரு வாரமாக வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கான் அங்கன்வாடிக்கு. அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்ன நடிக்கிறான்னு பாருங்க. வீட்டுக்கு போகணும். ஏன்னா இங்கேருந்து தான் வந்து அந்த ஆயா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. நேற்று சுத்தமாக நம்ம வீட்டுக்கே வரல, வந்தால் எங்கே தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கே இன்னைக்கு தான் மாமியார் போய் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் கூட சொல்லிட்டு இருந்தேன், மாமி குட்டி பையனை கூட்டிகிட்டு வாங்க, நேற்றுலேருந்து கனவு வந்துக்கிட்டே இருக்கு, 2 நாளாக வேறு வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் போய் இப்போ வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே பாருங்கள், பேக் கேமராவில் கட்டுறேங்க. இங்கே பாருங்கள். ஐயோ கடவுளே, போயிட்டானே. முதல்ல வந்து எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு பாருங்கள். சிமெண்ட் வந்து மூட்டை வந்து வந்துருச்சு பாருங்கள். சிமெண்ட் எல்லாமே நேற்று 2 நாளாக மழை பெஞ்சதுனால ஒரு இது தார்பாய் மாதிரி, இது வந்து கவர் மாதிரி தான் இருக்கும், ஈரமாகாமல் இருக்கணுன்றதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். 18 சிமெண்ட் மூட்டை இருக்குது. நேற்று வந்து வேலை செஞ்சது வந்து இந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பில்லரில் வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், கம்பி கட்டி விட்டுருக்காங்க. செங்கல் எல்லாமே கொண்டுட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப பயந்துட்டான், இப்போது இங்கே வர்றதே இல்லை. இப்போது இந்த செவுரு வந்து ஏற்றிட்டாங்க பாருங்கள். முன்னாடி வந்து இது பாதியாக தானே இருந்துச்சு. இப்போ வந்து நேற்று தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நேற்று எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்னால் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியல. இதெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் தான் பில்லர்ஸுக்கு வந்து இது போடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து கீழே இறங்கி உங்ககிட்ட காட்டுறேன். பிளாஸ்டர் பண்ணியிருக்காங்க இங்கே. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து பிளாஸ்டர் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாகவே இது பண்ணி விட்டுட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டை வச்சுருக்கோம் தண்ணி போகிறதுக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த சைடும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த சைடு அந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த மண்ணெல்லாம் திருப்பி வந்து இந்த இடத்துல போடுவோம். அது போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து நீட்டாக தெரியும். மணல் பண்ணி அப்பா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ஏறுறதுக்கு. வந்து இவ்வளோ ஹைட் இருக்குது ரோடுக்கும். இருங்க நான் உங்களுக்கு தூரமாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், வீடு ஃபுல்லாக எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ ஹைட்டுக்கு வந்து இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் வெளிலேருந்து பார்க்கும்போது இந்த ரெண்டு இடத்துல மட்டும் கொஞ்சம் டிசைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து இங்கே ஜல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது. அதுக்கப்புறம் அங்கே மணல் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே இன்றைக்கி மழை வந்ததுனால பாருங்கள், கொஞ்சமாக தான் மழை வந்துச்சு, எந்த அளவுக்கு தண்ணி தேங்கியிருக்குன்ட்டு. இன்னும் செங்கல் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்குது. அங்கே வீடு தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து அப்பாவோட அண்ணா அவங்க வீடு இது, இந்த இடத்துல இருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து எங்ககிட்ட பேச மாட்டாங்க, என்ன தெரியல, சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை போல், அதனால பேசுறதில்ல. இங்கே பாருங்கள், இது வந்து இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட மாடு எப்படி ஓப்பன் ஆகிட்டுருக்கு. பாவம், அது கொசுக்கடியிலையும் இதுலேயுமே வந்து எவ்வளோ கஷ்டப்படுது. பட் இருந்தாலும் அதை வந்து கண்டுக்கிறதே கிடையாது அவங்கெல்லாம். இங்கே தான் மாமியார் வந்து காலையில் எல்லாமே பூ பறிப்பாங்க. இங்கே இந்த இடத்துல செங்கல் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. உள்ளேயும் இன்னும் செங்கல் வந்து அடுக்கி வச்சுருக்கோம். பார்க்கணும் எவ்வளோ எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இங்கே ஒரு ரோடு, அதுக்கப்புறம் அங்கே வந்து உள்ளே ஒரு ரோடு போகும். இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஒரு தெருவு, ஓகேங்களா. 1 2 தெருவு, அதுக்கப்புறம் இது வந்து 3, அதுக்கப்புறம் அந்த சைடு இந்த சைடு எல்லாமே இருக்குது. இதுதான் ஜெகதீஷ் வீடு, குட்டி பையனோட வீடு. விட்டுட்டு வர தான் போயிருக்காங்க மாமியார். இந்த பைப்புக்கு அந்த நிலமை பார்த்தீங்களா எப்படி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து இங்கே ஏறி போக வேண்டியதுதான். இன்றைக்கி என்ன சமையல்னு வாங்க பார்க்கலாம். துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. அங்கே பாருங்கள், அங்கே மேலே வரைக்கும் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பூசணிக்காய் கொடி ஆகாசெல்லாம் பாருங்கள் ஒரு மாதிரி இருக்குன்னு. முந்தா நேற்று தான் வாங்கி ஒரு லைட்டை வந்து ஃபிட் பண்ணேன், நானே ஃபிட் பண்ணேன். இந்த வயிறு இருந்துச்சு, அப்பாவுக்கு சொல்லி ஹோல்டர், அதுக்கப்புறம் லைட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஓகே வாங்க, இன்றைக்கி சாமி பூஜை பண்ணவும் முடியல. ஏன்னா மாமியாரும் நானும் சேம் ஒரே மாதிரி ஆயிட்டோம். பாருங்கள், பூஜையே பண்ணலை எப்படி இருக்குன்னு. இன்னும் 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். மாமியார் வந்து கொள்ளு வச்சுருக்காங்க. இருங்க, இங்கே பாருங்க. இது குழம்பு பண்ணும்போது நான் உங்களுக்கு ரெசிபி ஷேர் பண்ணுறேன் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. ஓகே வாங்க. ஓகே, கீரை பொரியல், அதுக்கப்புறம் வந்து பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் தண்ணி சாப்பாடு, அதுக்கப்புறம் சாப்பாடு. இன்றைக்கான இது அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நெய் நான் லைவில் காட்டியிருப்பேன், நிறைய பேர் லைவ் பார்த்துருக்க மாட்டீங்க. நெய் வந்து நாங்கள் வந்து உருக்கி இப்படியே வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வாஷ் பண்ணி வைக்கணும். ஏன்னா சாமி பூஜைகளுக்கு எல்லாமே இது யூஸ் ஆகும். ஆனால் இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெய் இன்னுமே கட்டியாகிடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் இதில் எந்த கலருமே எதுவுமே யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை எடுத்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஸ்டிச்சிங் பண்ணுறது வந்து நிறையா இருக்குது. என்னோடது இந்த புது சாரீ இதை வந்து இன்னுமே ஸ்டிச் பண்ணல, அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அக்காவுக்கு வந்து எம்ப்ராய்டிங் இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, தமிழ்நாடுக்கு போகும்போது அவங்களுக்கும் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி தமிழ்நாடு தானே போக போகிறேன், வரும்போது அவங்களும் வாங்கிப்பாங்க, அதனால் எனக்கும் ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க அக்கா. அதனால் நான் எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் மீஷோவில். அது வந்துருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் ஆல்ரெடி. அதையும் ஸ்டிச்சிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், வேணுமா வேண்டாவா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை வந்து 3 டாட் நம்ம நார்மலாக போடுற தமிழ்நாடு ஸ்டைல் கிடையாது. அது வந்து கட்டோரி ப்ளவுஸ் தான் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து போட போகிறேன். அது ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண பார்க்குறேன். முடியல அப்படின்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து இன்னொரு ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது, இப்படின்ட்டு கூட போயிடும். இன்றைக்கி 2ஆம் தேதி. ஸோ அதனால் ஜனவரி 2ஆம் தேதி அப்போது கரெக்டாக வந்து இடையில வந்து 31 நாள் கேப் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து ஸ்டிச்சஸ் எல்லாமே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று இருக்குது. இன்னுமே எனக்கு ஒன்று 2-3 ப்ளவுசஸ் எல்லாமே எனக்காக நான் ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாடு போகும்போது என்னால் ட்ரெஸ் போட முடியாது, வாங்கினாலும் திருப்பி அதை யூஸ் பண்ண முடியாது. இதுதான் லாஸ்ட் டைம் நான் அங்கே போகிறது. தேவையில்லாமல் செலவுகளை வந்து கம்மி பண்ணிவிட்டு இருக்கிறதுலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு தாட் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.